ஏகனே போற்றி, இணையாளும் ஈசனே போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். இளைஞர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரினா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைய பதிவு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் நமது துலாம் ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பொது பலன்களை அந்த ஆண்டு கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலாம் காலபுருஷ தத்துவத்தின் ஏழாம் இடம். பொதுவாக ஏழாம் இடம் அப்படின்னு சொன்னாலே சமுதாயம் சார்ந்த சிந்தனைகள், சமுதாயம் சார்ந்த பழக்க வழக்கங்கள், சமுதாயத்தை எதிர்நோக்கிய வாழ்க்கை அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு தான் கொடுக்கும். அப்போ இது எல்லாமே வந்து இதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ் எல்லாம் எடுத்து நீங்கள் பாசிட்டிவாக மாற்றிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் துலாம் ராசி நேயர்கள். எதையுமே சமயோசிதமாக யோசித்து சமமாக கலந்து எடுத்துக்கக்கூடியது, நன்மையும் கெடுதலையும் சமமாக பாவித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய அன்பு நேயர்கள் வந்து துலாம் ராசி நேயர்களாக இருப்பீங்க. எப்பவுமே ஒரு முற்போக்கும் தொலைநோக்கு சிந்தனையும் கொண்டவர்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. காரணம், இதனுடைய மக் மத்திய பகுதி அப்படின்னு சொல்லக்கூடியது சுவாதி நட்சத்திரம் வரும். சுவாதி அப்படின்னு சொல்லக்கூடியது எப்பவுமே கொஞ்சம் முன்னோக்கியே யோசிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ராகுனுடைய தன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது முன்னோக்கியே யோசிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இதனுடைய ராசிநாதன் சுக்கிரன். சுக்கிரனுடைய அமைப்பில் இடையில வரக்கூடிய ராகுனுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த இரண்டு சேர்க்கை அப்படின்றது எதையும் வியாபித்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. எல்லாத்தையுமே ஒரு உயரிய நோக்கத்தோடும் அதேமாதிரி எல்லாமே ப்ராடாக இருக்கணும், பெருசாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இந்த ராசி நேயர்கள் வந்து சிந்தனையை வந்து அதிகமாக வச்சுருப்பீங்க. எப்பவுமே சேகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதும் கூட இதில் எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய நட்சத்திர கூட்டம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, செவ்வாயினுடைய சித்திரை மூணு நாலு பாதம் ரெண்டு பாதங்களும், ராகுனுடைய சுவாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், குருவனுடைய விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதமும், மொத்தம் ஒன்பது பாதங்கள். இந்த ஒன்பது பாதங்களில் வந்து சித்திரை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய நட்சத்திரத்திற்கு அதிதேவதை அப்படின்னு பார்த்தோம்னா விஸ்வகர்மா. அதாவது இந்த உலகத்தை முதல் முதல் படைத்த கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதற்கு பின்னால் தான் வந்து இந்த முப்பெரும் அழித்தல் காத்தல் படைத்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய தெரு தெய்வங்களும் வந்தது, பெருந்தெய்வங்களும் வந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த ஆதார புள்ளி முதல்ல ஆரம்ப புள்ளி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா விஸ்வகர்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்களுடைய சித்திரை நட்சத்திரத்திற்கு அதிதேவதை விஸ்வகர்மா. அதேமாரி சுவாதிக்கு வந்து லக்ஷ்மி, அஷ்டலட்சுமின்னு சொல்லி சொல்லுவோம், அல்லது லட்சுமி, அதில் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அதாவது வந்து இந்த லக்ஷ்மி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே வந்து அந்த சுவாதி நட்சத்திரத்தில் தான் வரும். அதேமாதிரி அதுக்கு அடுத்து வரக்கூடிய புனர்பூசம் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரத்துக்கு அதிதேவதை சுப்பிரமணியர் அப்படின்னு சொல்லக்கூடியது. சுப்பிரமணியர் அப்படின்றது வந்து பாலமுருகனுக்கும் அடுத்த நிலைப்படியில் வரக்கூடியது ஒரு தேர்நிலை, ஒரு கல்வி கற்கக்கூடிய அல்லது தேர்நிலை குருவை கொண்ட ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுப்பிரமணியர் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான் தான், வேற யாரும் இல்லை. முருகப்பெருமான் அப்படின்றவர் வந்து உங்களுக்கு வந்து அதிதேவதையாக வருவாங்க. ஏன் இந்த அதிதேவதைகள் நம்ம குறிப்பிடணும் அப்படின்னா, பொதுவாக எப்பவுமே வந்து நட்சத்திரத்தினுடைய அதிதேவதைகள், திதிகளுடைய அதிதேவதைகள், நீங்கள் என்ன திதியில் பிறந்திருக்கீங்களோ அந்த திதிக்கான அதிதேவதைகளை நம்ம எடுத்து வழிபட வழிபட உங்களுக்கான வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டமான பலன்களை ஓரளவுக்கு நிவர்த்தி செய்து அந்த கஷ்ட பலன்களையும் இஷ்டமாக்கி நம்மளுடைய வாழ்க்கையை வந்து தெளிவான முறையில் மேலோங்க செய்யக்கூடிய அமைப்பில் தான் இந்த திதி தேவதைகள் வழிபாடு, அதேமாதிரி நட்சத்திர அதிதேவதைகள் வழிபாடு அப்படின்றதெல்லாம் தெளிவாக கொண்டு வரும். அதனால் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க விஸ்வகர்மா படம் வாங்கி வச்சு உங்களுடைய பூஜை ரூம்லேயோ அல்லது உங்களுடைய பர்ஸ்லேயோ உங்களுடைய ப பாக்கெட்லேயோ நீங்கள் வச்சுக்கலாம். அது எப்போவும் ஒரு டைம் வந்து உங்களுடைய முகத்துக்கு எதிர் எதிர்நிலையில் இருந்தால் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய நமக்கு நேர்மறை தன்மைகளை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பில் வந்து அந்த விஸ்வகர்மா படம் வந்து இருக்கும். அதற்கடுத்தது வந்து உங்களுடைய சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு வந்து லக்ஷ்மி, அஷ்டலட்சுமி படம் வாங்கி வச்சுக்கலாம். அல்லது வந்து சிங்கிளாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதாவது கஜலட்சுமியாவோ அல்லது லக்ஷ்மியினுடைய உருவம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் நீங்கள் எந்த எந்த ஒரு படத்தை வேணாலும் நீங்கள் வச்சு வாங்கி வச்சு நீங்கள் பூஜை ரூமில் வாங்கி வச்சு வணங்கிட்டு வர வர உங்களுக்கு அது ஸ்ரீனாலே லக்ஷ்மி தான். அந்த ஸ்ரீக்கு வந்து ஸ்ரீ சக்கரமோ அல்லது வந்து லக்ஷ்மி படமோ இந்த மாதிரியான ஏதோ ஒரு எந்திர அமைப்பாகவும் அல்லது வந்து உருவ அமைப்பாகவும் நீங்கள் வாங்கி வச்சு நீங்கள் வணங்கிட்டு வர்றது வந்து சுவாதி நட்சத்திரத்துக்கு வந்து நல்ல மேம்பட்ட பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதற்கடுத்து வரக்கூடிய விஷாகம் அப்படின்றது வந்து முருகப்பெருமானுடைய படம். பொதுவாக வந்து திருச்செந்தூர் திருச்செந்தூர் படம் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உண்மையிலேயே நல்ல ஒரு மேன்மையான பலன்களை தரக்கூடிய அமைப்பாக உங்களுக்கு இந்த நட்சத்திரத்தின் அதிதேவதைகள் விளங்குவாங்க. அதுக்கடுத்து நீங்கள் உங்களுடைய திதி என்ன அப்படிங்கிறத பார்த்து அந்த திதிக்கான அதிதேவதைகள் நீங்கள் பார்த்து வணங்கிட்டு வர வர உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய அமைப்பாகும். அப்போ இந்த துலாம் ராசி நேயர்கள் அப்படின்றது வந்து சமுதாயத்தை இணங்க செய்து சமுதாயத்துக்குள்ள அழகாக உங்களுடைய சிந்தனைகளையும் சரி வழிநடங்க வழித்தடங்களையும் சரி தெளிவான முறையில் அமைச்சிக்கக்கூடிய ஒரு தேர்ந்த அறிவுள்ள மக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பீங்க. அதேமாதிரி சுக்கிரன் வந்து உங்களுக்கு ராசிநாதனாக வர்றதுனால எப்பவுமே அதாவது வந்து வெள்ளை சொல்ல மாறாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, அதாவது தன்னுடைய ட்ரெஸ்ஸில் கூட ஒரு இடத்துல வந்து கரைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய கரைப்படாத கைகளுக்கு சொந்தக்காரங்களாக இருக்கக்கூடிய அமைப்பையும் இந்த துலாம் ராசி நேயர்கள் கண்டிப்பாக இருப்பீங்க. சரி, இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு வந்து வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பலன்கள் பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்த்தா, இதுவரைக்கும் வந்து உங்களுக்கு ராசிக்கு பன்னெண்டில் கேதுவும், ராசிக்கு ஆறில் ராகுவும், ராசிக்கு ஐந்தில் ஐந்து குடையோன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனியும், ராசிக்கு நேர் எட்டாம் இடத்தில் குருவும், உங்களுடைய இன்னொரு வீடு அப்படின்னு சொல்ல இந்த சுக்கிரனுடைய இன்னொரு வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசியில் குரு அப்படின்னு சொன்னது. பொதுவாக கெடு கிரகங்கள் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைகிறது கட்டு சுபகிரகங்கள் ஆறு எட்டு ம பன்னெண்டு மறைவு அப்படின்னு சொல்லக்கூடியது கனமான பொருளாதாரத்தை இழக்கக்கூடிய ஒரு அமைப்பு, குடும்ப சந்தோஷங்களை இழக்கக்கூடிய அமைப்பு, உறவுகளை இழக்கக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி வந்து நம்மளுடைய முன்னேற்ற முயற்சிகளை இழக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து அஷ்டம குருவாக இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு வருஷத்துக்கு வந்து கொஞ்சம் சிரமமாகத்தான் இருந்த ஒரு காலகட்டமாக இருக்குது. வரக்கூடிய மே மாதம் பதினெட்டாம் தேதி பதினாலாம் தேதி வரைக்கும் அந்த குரு பயிற்சி வர வரைக்குமே அந்த அந்த உயரிய பொருளாதாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது கட்டுக்கட்டாக பணம் அப்படின்றத வந்து குரு, நல்ல தங்கம், அதாவது இங்கே இப்போ இந்த நேரத்தில் வந்து தங்க நகைகள் வந்து அளவுக்கு போனது, அதை வந்து திருப்ப முடியாமல் போனது, சிலருக்கு வந்து விற்பனையானது, அதை மீட்க முடியாமல் வந்து விற்பனை செய்த ஒரு அமைப்பு. அதேமாதிரி வரவேண்டிய கனமான பணமும் இங்கே வந்து வருவதற்கான வாய்ப்புகளும் மிக குறைவான ஒரு அமைப்புலேயே இந்த ஒரு கடந்த ஒரு ஆறு ஏழு மாதமாக இருந்த ஒரு காலகட்டமும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலெல்லாம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் சோதனைகளை கொடுத்த வருடமாகவே நம்ம பார்க்கலாம். அதில் வந்து ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஐந்து குடையோனாகி சனி உட்கார்ந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு திரிகோண அமைப்புகளில் வந்து அந்த கெடுகிரகங்கள் உட்கார்ந்ததும், ராசிக்கு ஆறு எட்டில் ஆறு எட்டு பன்னெண்டில் போயிட்டு சுபகிரகங்கள் மறைவு அப்படின்னு சொல்லி பொதுவாக வந்து உங்களுக்கு குருவை பொறுத்த வரைக்கும் மூணு ஆறு கூடையவர் தான் கன்னிரா, அதான் துலா ராசிக்கு வந்து அவர் ஒன்றும் சுபராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதேமாதிரி வந்து உங்களுடைய ராசிநாதனுக்கும் எதிர்கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய எதிர்த்தன்மை உள்ள கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இருந்தாலும் ஜோதிட சாஸ்திரத்தின் மிக அருமையான சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது, மிக வலுவான சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, அது எந்த ராசிக்காக இருந்தாலும் எட்டில் குரு மறையிறது அப்படிங்கிறது வந்து பாதகாதிபதியாக இருந்தாலும் சரியே, அதே மாதிரி வந்து மாரகாதிபதியாக இருந்தாலும் சரி, அழுத்தமான ஒரு அமைப்பை கொண்ட கெடு கிரகமாக, அதாவது கெடு பாவாதிபதியாக இருந்தாலும் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய சுபகிரகம் அந்த சுபகிரக தன்மையை இழக்கக்கூடிய அமைப்பில் ஆறு எட்டு பன்னெண்டு போய் இருந்தனாலே பொதுவாக பொருளாதார குறையும், குடும்பத்தில் சிக்கலை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இதெல்லாம் கொண்டு வரும். அதாவது வந்து அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் மறையும். மற்றபடி குழந்தைகள்கிட்ட வந்து குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் வந்து கொஞ்சம் சிரமம் வர்றதும், அவங்களுடைய படிப்பில் வந்து கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே வந்து அந்த குருவனுடைய பண்புகளை கொண்ட ஒரு அமைப்பு வந்து உங்களுக்கு குறையும். மற்றபடி பாவக கிரகம் அப்படின்னு சொல்கிறதுனால மூணு ஆறு கூட போயிட்டு எட்டில் மறையிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இந்த நேரத்தில் வந்து துலாம் ராசினியர்கள் வந்து வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய பயணப்படக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு அது ஒன்று வந்து சாதகமான பலன்களை செய்து தரும். அதேமாதிரி வந்து எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவினால் உங்களுக்கு பழைய பாக்கி, பழைய சொத்து, ஏதோ ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போட்டு வச்சுருந்தீங்கனாலோ அல்லது வந்து ஒரு காப்பீட்டு தொகை ஏதாவது இருந்ததுன்னா கூட அதெல்லாம் வந்து இந்த நேரத்துக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். உழைக்காத பணம் வந்து சேரக்கூடிய அமைப்பு, உழைத்த பணம் கைக்கு வராது அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இந்த எட்டாம் இடத்து குரு வந்து அந்த வேலையை பார்ப்பார். ஐந்தாம் இடத்தில் இருந்த சனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்துட்டு அந்த சனியினுடைய அமைப்பு திரிகோண வீடுகளில் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பொதுவாக நீங்கள் உங்களுடைய தந்தை, உங்களுடைய வாரிசு அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய பிள்ளைகள், இவங்களுக்குள்ள வந்து கொஞ்சம் சின்ன சின்ன மனத்தாங்கல்களையும் கடுமையான வாக்குவாதங்களையும் கடுமையான உரிமை போராட்டங்களையும் தரக்கூடிய அமைப்பில் தான் வந்து அந்த சனி ஐந்து குடையவராகவே இருந்தாலும் ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலேருந்து நீங்கள், அதாவது பூர்வீகத்திலிருந்து கொஞ்சம் வெளியே போகிறதுக்கான அமைப்பு, இடமாற்றங்களை தேடி அலையக்கூடிய அமைப்பு, ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு வந்து இடம் மாறுறது அல்லது வந்து பதவி விலகல் அப்படின்றது, அதே மாதிரி பதவிகளை புதுசாக நியமனம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, அதே மாதிரி வந்து இந்த இடத்துலேருந்து வேறொரு இடத்துக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு, இந்த மாதிரியான அமைப்புகளையாக வந்து இந்த சனியினுடைய அமைப்பு வந்து ஐந்தாம் இடத்திலிருந்து செய்தது. உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை தந்த ஒரே ஒரு கிரகம் அப்படின்றத பார்த்தோம்னா ராகு பகவான் ஒருத்தர் தான் வந்து ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நிலையான தொழிலையும் நிலையான வருமானத்தையும் தன் காலை ஊன்றி நிற்கக்கூடிய ஒரு அமைப்பையும் கொண்ட ஒரு கிரகமாக இருந்ததுங்கிறது வந்து ராகு ஒருத்தர் தான். ஆறில் வந்து ராகு மூணு ஆறு பத்து பதினொன்றில் ராகு இருக்கிறதுங்கிறது வந்து நல்ல ஒரு அமைப்பை கொண்ட கிரகமாகவே செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. அதிலே வந்து ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது பிரம்மாண்டத்தை தருபவன். ஆறாம் இடம் என்னும் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம், கல்வி ஸ்தானம், அதேமாதிரி வந்து எதிரிகளை வீழ்த்தக்கூடிய ஒரு அமைப்பு. அதேமாதிரி ஆனால் அந்த இடத்துல வந்து இந்த ப பாசிட்டிவ் எல்லாம் கொடுத்தாலுமே நெகட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடியது அதற்கான வம்பு வழக்கு, அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்பொழுது சின்ன சின்ன காயங்களையும் ரோகங்களையும் தரக்கூடிய அமைப்பு. இப்போ ஏற்கனவே வந்து ஏதாவது வந்து கொஞ்சம் பாரம்பரியமான ஒரு வியாதி இருந்தது அப்படின்னா அந்த பாரம்பரிய வியாதி உங்களுடைய உடம்புல தொற்று வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை அப்படியே வந்து டெவலப் பண்ணி கொண்டு வந்துடுவார் ராகு. ஆறில் இருக்கக்கூடிய ராகுனுடைய பாசிட்டிவ் வந்து நமக்கு வந்து நல்ல தொழிலில் முன்னேற்றம், வாக்குவாதத்தில் முன்னேற்றம், நல்ல முன்னேற்றமான ஒரு பொருளாதாரத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பு, வேலையில் வந்து நல்ல ஒரு தெளிவான ஒரு சிந்தனையை செலுத்தக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் உடல் நோவு அப்படின்றத வந்து கண்டிப்பாக அந்த பிரச்சனை கொடுக்க செய்யும். மைனஸுங்கிறத வந்து உடல் நோவுலையோ பாரம்பரிய வியாதியை கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்புலையும் இந்த ராகு செயல்படுவார். அது ரெண்டுமே செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் தான் அந்த ராகு ஆறாம் இடத்துல இருந்த ஒரு அமைப்பு. கேது உங்களுக்கு வந்து பன்னிரெண்டாம் இடம். பொதுவாகவே வந்து கேது பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மோட்சஸ்தானத்தில் மோட்ச மோட்ச கிரகம் உட்கார்ந்தது அப்படிங்கிறது வந்து தூக்கத்தை கெடுக்கக்கூடிய அமைப்பாக தான் இருக்கும். சிலருக்கு தசாபுக்திகள் நல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நல்ல தூக்கத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பையும் கேது செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் நூறு சதம் உண்டு.
அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா இந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல மோட்ச கிரகம் மோட்ச ஸ்தானத்துக்கு போய் உட்காரும்போது என்ன ஆகும்னா தூக்க கெடுதியே கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கொடுப்பாரு. அதனால் வந்து மனுஷன் படுத்து தூங்கிட்டு இருக்கலாம், ஆனால் வந்து சிந்தனைகள் வந்து அவருக்கு தூக்கத்தில் இருக்காது, வேறு வேறு சிந்தனைகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் கொண்டு வந்துட்டு சிரமத்தை கொடுப்பேன். ஏன்னா எட்டில் குரு அஷ்டம குரு அப்படின்றத வந்து பொதுவாகவே எல்லா ஒரு விஷயத்தையுமே வந்து காலதாமதப்படுத்துதல், விரயப்படுத்துதல், அவமானங்களை சுமந்து கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளெல்லாம் வந்து நிறைய செய்யும் இந்த குரு பகவானுடைய அமைப்பு எட்டில் இருக்கிறவர். மற்றபடி வந்து உங்களுக்கான அந்த கிரக அமைப்புகளில் வந்து இருபத்தி நாலில் இருந்தது வந்து கொஞ்சம் சிரமமான பலன்களை தந்த ஒரு வருடமாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது வந்து சனி பயிற்சிக்கு, அதாவது சாரி குரு பயிற்சிக்கும் ராகு கேது பயிற்சிக்கு பின்னால் வந்தது. இப்போ வந்து இந்த சனி இங்கே வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிறார். இங்கே காணோம். இந்த வருஷம் வந்து வருடாதி கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேதுக்கள் இவங்க எல்லாமே அந்தந்த வீடுகள்ல இருந்து அவங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி ராகு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கும், குரு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கும், சனி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கும் பயிற்சியாகக்கூடிய ஒரு அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த இடத்துல இந்த ராகுவனுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது இங்கிருந்து இங்கே வர்றாரு இல்லையா, இந்த ஐந்தாம் இடத்திற்கு வரக்கூடிய ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது பொதுவாக வந்து பூர்வீகத்தில் சிரமங்களை இன்னுமே வந்து தெளிவாக பண்ணுவார். அதாவது வந்து சனி கொடுத்த அந்த தந்தை மகன், அதே மாதிரி வந்து உங்களுக்கு மூதாதையர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்த உங்களுடைய பாரம்பரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்த உங்களுடைய பொதுவாக வந்து பாட்டன், மகன், பேரன் இப்படி இந்த வரிசையில் வந்து ஒரு ஜாதகருக்கு வந்து துலாம் ராசினியர் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுடைய அப்பாவுக்கும் அப்படின்ற மாதிரியான மனக்கசப்புகளை வந்து அதிகமாகவே செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் ஆசை காட்டி மோசம் செய்யக்கூடியது. பையன் வந்து இது வரைக்கும் நல்லா படிச்சிருக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கி கடைசியில் வந்து அந்த மார்க் ஷீட் பார்க்கும்போது நமக்கு மனசெல்லாம் வந்து பதபதைக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் வந்து இந்த வருஷம் வந்து இந்த ராகுனுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு தெளிவாக கொடுக்கும். இந்த இடத்துல வந்து சனியினுடைய அமைப்பு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடியது. மீண்டும் ராகு வந்து எந்த அளவுக்கு நமக்கு தெளிவான ஒரு பலனை தந்தாரோ ஆறாம் இடத்துல இருந்து தொழிலில் வந்து முன்னேற்றமும் பணத்தடை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து தாராளமாக பண போக்குவரத்தை நிறைய கொடுத்த ஒரு ராகு ஆறாம் இடத்துல இருந்தது. இந்த அமைப்பில் வந்து இப்போ சனி எடுத்து வேலை செய்வார். ஆனால் இந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுனுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது நமது பூர்வீகத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சிக்கலை உருவாக்கும், வம்பு வழக்குகளையும் சண்டைகளையும் உருவாக்கக்கூடிய அமைப்பில் வந்து இந்த சனியினுடைய அமைப்பு இருக்கும். ராகுனுடைய அமைப்பை வந்து உங்களுக்கு நல்ல கெட்டிக்காரத்தனமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு கொடுப்பார். ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து பொதுவாக இந்த அசுர கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு போய் உட்கார்றதுங்கிறது வந்து நல்ல வாழ்க்கையில் பொருளாதார மேம்பாட்டை தரக்கூடியது, தொழிலில் வந்து நல்ல விருத்தி தரக்கூடியது. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் ஏதாவது புதுசாக தொழில் பரிமாணம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆரம்பித்து செய்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே எடுத்துக்கலாம். அது வந்து சூட்சமமாக அடுத்தவர்களை ஏமாற்றி கூட நீங்கள் ஒரு தொழில் செய்கிறதுக்கான வாய்ப்புகளையும் இந்த ராகு உருவாக்கி தருவார். அதே மாதிரி வந்து ராகு பயண கிரகம், அது ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ருணரோகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுங்கிறது வந்து வண்டி வாகன போக்குவரத்தை மிக மிக கவனமாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ருணம் ரோகம். ருணத்தை வந்து சாதாரணமாக கொடுக்கும். ஒரு தீக்காயம் உருவாகிறது, கம்ப்யூட்டரில் வந்து ஏதாவது நோண்டிட்டு இருந்தீங்கன்னா அதில் வந்து கீபோர்டு குத்தி கூட வந்து புண்ணாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எலக்ட்ரானிக் பொருள்களை வந்து ரொம்ப ரொம்ப கவனத்தை செலுத்தக்கூடியது. அதே மாதிரி எலக்ட்ரானிக் பொருள்களை கையாளுவதிலையும் கவனம் வந்து அதிகமாக செலுத்தணும். ராகுனாலே செல்ஃபோன் தான். அப்போ செல்ஃபோனில் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய மெசேஜ், சேட்டிங் கூட வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லை அப்படின்னா ஏமாந்துருவீங்க. ஏமாந்தீங்க அப்படின்னா அதன் மூலமாக ஒரு பேங்க் டெபாசிட்லேயே இருக்கக்கூடிய பண பரிவர்த்தனை மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஜிபே, ரூபே, இது மாதிரி ஆன்லைனில் டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடிய பண பரிவர்த்தனைகள் எல்லாமே ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆறாம் இடத்தில் ராகு உட்காரும்போது இந்த ராகுனுடைய கமிங்ஸை அப்படின்னு சொல்லக்கூடிய எதை உணர்த்த வருது அப்படின்னா, ஒரு சாதாரணமாகவே வந்து ஒரு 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 எழுத்து மாதிரி பல லட்சங்கள் ஓடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பண பரிவர்த்தனையில் உங்களுக்கு வந்து ஆன்லைன் டிரான்ஸ் டிரான்சாக்ஷனில் வந்து உங்களுக்கு பணப்பரிவர்த்தனையில் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஜிபேல வந்து ஒருத்தருக்கு முப்பது ரூபா அனுப்புகிறோம் அப்படின்னா அதில் வந்து முத்து அப்படிங்கிற பேருக்கு ப பதிலாக வந்து எம்யூ அப்படின்னு பார்த்து நீங்கள் அழுத்துனீங்கன்னா கூட வேற ஒருத்தருக்கு போயிடும். முகுந்தன் அப்படின்ற மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு போயிடும். அது முருகானந்தம் அப்படின்றவருக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவனமாக நீங்கள் பார்த்து அதனுடைய செயல்பாடுகளை, செல்ஃபோனுடைய செயல்பாடுகளை தெளிவாக வச்சுக்கணும். அதேமாதிரி யாருக்கும் சேட் பண்ணீங்க அப்படின்னா சேட் பண்ணக்கூடியது வந்து இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து ஒரு ஜாலி டைப்பில் வந்து நீங்கள் சேட் பண்ணீங்கன்னா கூட அது வந்து உங்களுக்கு சிரமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் கொண்டு வந்து கொடுத்துருவார். அதேமாதிரி வந்து உங்களுக்கு தெளிவான முறையில் வந்து வருமானத்தை அதிகமாக கொடுப்பார், தேவையான இடங்களுக்கு இடமாற்றத்தை கொடுப்பார். அதேமாதிரி வந்து உங்களுக்கு நினைச்ச மாதிரியான வருமானத்தில் இருக்கக்கூடிய தொழிலையும் உருவாக்கி கொடுப்பார், அதையும் செய்வார். அப்போ வந்து நம்ம ஜாக்கிரதையாக இருக்கிறதுங்கிறது வந்து நம்பர் டூ அப்படின்னு சொல்லக்கூடிய நமக்கு மறைமுகமான ஒரு எதிரிகளை உருவாக்கக்கூடிய அமைப்பில் வந்து இந்த ராகு செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறனால நம்ம சேட்டிங், வாய் பேசிக்கிறது, அடுத்தவங்களுடைய பொருள்களை வந்து கையாளுவது, அதேமாதிரி வந்து அடுத்தவங்கள்ட்ட வார்த்தையை கையாளுவது அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம தெளிவாக இருக்கிறது நமக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த சனி பகவான் அப்படின்றவர் வந்து முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து இங்கே மீனராசிக்கு போகக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆறில் இருக்கக்கூடிய சனி நல்ல ஒரு அமைப்பை கொண்ட நல்ல தெளிவான ஒரு அமைப்பாகவே இந்த சனி பகவான் செயல்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதேமாதிரி வந்து இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுனுடைய அமைப்பு அப்படின்றது வந்து கொஞ்சம் தற்புகழ்ச்சி நம்ம கம்மியாக பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். தன்னைத்தானே புகழக்கூடிய ஒரு அமைப்பில் இருந்தது அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து நமக்கு நன்மையை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும், இருக்காது. இப்போ வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகக்கூடிய குரு எப்படி இருப்பார் அப்படின்னா, எப்போவுமே ஓடி போகிறவனுக்கு ஒன்பது குருன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அப்போ கோண ராசிகளில் வந்து சந்திரனுக்கு ஐந்தாம் இடத்தில் வந்து ராகுவும், ராகுவுக்கு ஐந்தாம் இடத்தில் வந்து குருவும், குருவுக்கு ஐந்தாம் இடத்தில் வந்து சந்திரனும். இப்போ உங்களுக்கு ராசிக்கு வந்து குருனுடைய பார்வையும், ராசிக்கு மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து நேர் ஏழாம் பார்வையும், ராசிக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து குருவனுடைய பார்வையும் விழுவது அப்படின்றது வந்து தெளிவான முறையில் உங்களுக்கு ராசி மூணு அஞ்சு இந்த மூன்று பாவங்களும் செவ்வனே செயல்படக்கூடியது, இடமாற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல தெளிவான சிந்தனை, குழப்பமற்ற மனநிலை, நல்ல உடல்வாகு. இந்த நேரத்தில் வந்து ஜிம் போகிறவங்களாம் வந்து தெளிவாக நீங்கள் போயிட்டீங்க அப்படின்ற மாதிரினா இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு இந்த செகண்ட் ஹாஃபில் வந்து இந்த வருஷத்தினுடைய செகண்ட் ஹாஃபில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரக்கூடிய அமைப்பாக குரு பகவான் வந்து இந்த வருஷம் தெளிவான முறையில் உங்களுக்கு இதுவரைக்கும் வந்து எட்டாம் இடத்தில் இருந்து கஷ்டத்தை கொடுத்த குருவானவர் ஒன்பதாம் இடத்திற்கு போகும் பொழுது நல்ல பலன்களை அள்ளி தருவதற்கு தயங்குவது இல்லை. இவருடைய பார்வையில் வந்து ஐந்தாம் இடத்தில் விடக்கூடிய ராகுவுக்கு தெளிவான முறையில் உங்களுடைய இந்த நேரத்தில் நல்ல தசாப்திகள் இருக்கும் பொழுது கண்டிப்பாக உயர்வான பதவிகளும் உயர்வான பெயர்களும் நல்ல மதிப்பும் மரியாதையும் இந்த குரு பகவான் தருவதற்கு எப்போவுமே தயங்குவதில்லை. இந்த நேரத்தில் வந்து பெரியவங்களுடைய ஆசை தெளிவாக இருக்கும், பெரியவங்களுடைய அரவணைப்பு தெளிவாக இருக்கும், அவங்களுடைய வழிகாட்டுதல் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். நல்ல குருமார்கள் கிடைப்பாங்க. தந்தை மகன் உறவு பாசம் எல்லாமே நல்லா இருக்கும். இந்த இடத்துல வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடியது வந்து பிள்ளைக்கும் ஜாதகருக்குமான ஒரு சின்ன சின்ன மனத்தாங்கல்களும் இல்லை நம்மளுடைய குழந்தைங்க படிக்கலை அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி அந்த குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய அமைப்பில் வந்து பிள்ளைகளோடு உடன்பட்ட ஒரு உறவு மட்டும் எப்படி இருக்கும், தந்தையோடு உடன்பட்ட உறவு அப்படிங்கிறது வந்து நல்லா தெளிவாக இருக்கும். மகான்களுடைய தரிசனம், பெரியவங்களுடைய ஆசீர்வாதம், தந்தையினுடைய நல்ல ஒரு அவனுடைய உறவில் வந்து நல்ல சுமூகமான உறவு முறை, இது எல்லாமே தெளிவாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளில் வந்து இந்த குரு பகவான் அமரக்கூடிய அமைப்பு அப்படின்றது நல்லாயிருக்கும். இந்த பொதுவாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பயிற்சிக்கு பின்னால் துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு தெளிவான ஒரு பலன்களை தரக்கூடிய அமைப்பில் யார் யார் உட்காந்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா சனியும் குருவும் தெளிவான முறையில் உட்காந்துருக்காங்க. அப்போ சனியும் குருவும் கேந்திரங்களில் சம்மந்தப்பட்டு வர்றதுனால இந்த சனி பகவான் ஆறாம் இடத்துல இருந்து அவருக்கு நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுடைய அனைத்து சிறப்பு அம்சங்களையும் எடுத்து செய்ய வல்லமையான ஒரு கிரகமாக இந்த இடத்துல துலாம் ராசி நேயர்களுக்கு இருக்கும். ஆனாலும் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மே மாதம் பதினாலாம் தேதிக்கு பின்னால் ஒரு நல்ல எதிர்காலமும் தெளிவான சிந்தனையும் மனக்குழப்பமற்ற வாழ்க்கையும், அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வந்து இந்த துலா ராசி நேயர்களுக்கு வந்து திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் அழகாக வந்து இந்த குரு பலன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அதை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து குரு வந்து உட்கார்றாரு. அதே மாதிரி திருமண சடங்குகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நல்ல வரன் அமையக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி பொருளாதாரத்தில் மேம்பட்ட ஒரு நிலையை அடையக்கூடிய அமைப்பு உண்டு. நல்ல வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதேமாதிரி வந்து இந்த நேரத்தில் குழந்தை இன்மை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு பொதுவாகவே வந்து சந்திரனை குரு பார்க்கும் பொழுது குழந்தை இன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு மட்டுப்படு போ மட்டுப்பட்டு போவதும், இந்த நேரத்தில் வந்து கருத்தரித்தல் அப்படின்னு சொல்லக்கூடியது நெடுநாட்களாக வந்து குழந்தை இல்லை, குழந்தை வந்து சிரமமாக இருக்குது, குழந்தை எங்களுக்கு வாய்க்க பெறலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கண்டிப்பாக இந்த குருவினால் குரு அருளால் தருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இந்த தடவை துலாம் ராசினியர்களுக்கு பொதுவாக பலன் அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தோம்னா எண்பது சதம் வந்து உங்களுக்கு நன்மை தரக்கூடிய கிரக அமைப்புகளிலேயே இந்த வருஷம் நகர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த முற்பகுதி அப்படின்றது வந்து கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும், பிற்பகுதி நல்லாயிருக்கும். அதற்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறும் ஓரளவுக்கு முன்பகுதி அப்படின்னு சொல்லக்கூடியது நல்ல அமைப்பை கொண்ட ஒரு அமைப்பாகவே இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு காணப்படுகிறது அப்படின்றத சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்ல ஒரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.